Shi Yongxin யார்? அந்த Shi Yongxin ஷாலின் மடாதிபதியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நியமிக்கப்பட்டவர் Shi Yongxin. இவர் ஒரு புத்த துறவி. இவர் இப்போது பாலியல் புகாரில் சிக்கியுள்ளார். புத்த மத விதிகளை மீறியதாகவும், முறைகேடாக குழந்தைகளை பெற்றதாகவும், பல பெண்களுடன் பாலியல் தொடர்பில் இருந்ததாகவும் ஷாலின் மடாதிபதி சிக்கியுள்ளார். இவர் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பாலியல் புகாரில் சிக்கினார். ஆனால் அப்போது அவர் மேல் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஷாலின் மடாலயம் புகழ்பெற்ற தலமாக மாறுவதற்கு Shi Yongxin ஒரு மிக முக்கிய காரணம். இவர் பல அரசியல் தலைவர்களிடமிருந்தும் பணம் பெற்றதாகவும், தங்க நூல் பதித்த அங்கிகளை பரிசாக பெற்றதாகவும், பல உயர் ரக எஸ்யூவி ரக கார்களை பரிசாக பெற்றதாகவும் இவர் மேல் புகார்கள் வந்த வண்ணம் உள்ளது. இதற்கு முன்பு thailand இல் மிஸ் கோல்ஃப் என்ற பெண் பாலியல் புகாரில் சிக்கினார். அவரிடமிருந்து எண்பதாயிரம் ஆபாச வீடியோக்கள், நூறு கோடி ரூபாய்க்கு மேல் துறவிகளிடமிருந்து பணம் பெற்றதாக மிஸ் கோல்ஃப் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்த மதத்தின் தலைவர் திடீர் ராஜினாமா செய்தார். அதற்கும் மிஸ் கோல்ஃப் என்ற பெண்ணுக்கும் தொடர்பு இருக்கிறதா? மிஸ் கோல்ஃப் என்ற பெண் ஏழு மாத கர்ப்பிணியாக இருந்ததாக ராஜினாமா செய்த புத்த மதத்தின் தலைவரிடம் பல கோடி ரூபாய் ஏமாற்றி வாங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. கடந்த ஜூன் மாதம் எண்பத்தி ஓரு புத்த துறவிகளுக்கு உயர் பதவி கொடுக்கப்பட்டு மீண்டும் திரும்ப பெறப்பட்டது. அது மட்டும் இல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் கேம்பிளிங்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதாவும் பல துறவிகள் சிக்கினாங்க. இப்படி புத்த துறவிகள் தொடர்ந்து பாலியல் புகார்ல சிக்குவது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு தனிப்பட்ட காரணங்களுக்காக ஒரு மடாதிபதியை நீக்குவதே இதுவே முதல் முறை.